மனசு செய்யணும். அப்ப இறங்கி அவன் இறங்கி வீட்டை போறது, தாய் வீட்டை போறதுக்கு கூப்பிடுறா போல.
அவள் அவன் அதில் நிப்பாட்டி போட்டு டிப்பர் வேற அவள் அங்கால ஓடிட்டான்.
கூப்பிட தாய் மாறு கட்ட போனாங்க. அப்ப இறங்கி நின்று திரும்பி பார்க்க டிப்பர் இங்கே முன்ன வந்துட்டுது. வந்தோடனே அவ அங்க பாஞ்சிட்டான். கொத்த. இவனுக்கு கைக்கு தான் எடுக்க மாட்டேன் அவன் நினைச்சது. முன்னுக்கு பார்த்து கொண்டு அவன் பார்க்க போறான். மனசுக்காரி இறங்கியிருக்கா. இது வர அவ அங்கால பாஞ்சிட்டான். பாஞ்சதுல தான் அதில் இந்த இடத்துல தான் அவனுக்கு தெரியும். இப்போ அதிக பொறுப்பாக தான் அவன் கத்தின பொறுப்பு தான் ஜனங்கள் அங்கேருந்து ஓடி வந்திருக்கான். அதுக்கு பிறகு அவங்களுக்கு தான் தெரியும். இப்போ நாங்கள் முட்டாக டக்குன்னு திடீர்னு சொல்லிடலாம். அதுதான் பிரச்சனை.
ஹீரோ டிலக்ஸ் போல நான் பைக்.
ஹீரோ டிலக்ஸ் சங் போலே சங்கினேடா ஹீரோ.
டிலக்ஸ் தானே.
டிலக்ஸ் கோழி இல்லை.
அங்கே.
பெட்ரோல் அடிக்கிறது நின்றவன் தெரியுது.
சர்சம் வேலை போய் கொண்டு வராங்க பஸ்ஸில்.
உள்ளுக்கு இது மாட்டு இங்கே முடிஞ்சு ஆளு. பவரா மட்டும் மட்டும் அந்த
மொட்டை இரும்பு ஆள் கொல்லி தானே அது.
ஓட்டோ லோட்டு இல்லையோ இந்த டிஃப்ரெண்ட்டுக்குள்ள இவ்வளோ வெயிட்டான
கொண்டு அடிச்சாலே ஆட்கள் செத்து போவாங்க.
நாம அதுக்கு இந்த அளவு இருக்கும். அது அமர்த்தினா இது சரி வருமா? ஆடு ஆடுகளா?
திருப்பி இருக்கிறான்.
அவன் அவன் அங்கால் ஓடினான்.
அங்கெல்லாம் நான் ஓடுவேன் பைக்காக இருக்கு.
ஆனால் டிப்பர் அவன் அங்கேருந்து வரைக்கும் அங்கால் கரையை பிடித்தானே வந்திருக்கு. ஆ பைக்கில் ரெண்டாயிரம் இங்கே ஓடிய மேலே திருப்பி கொண்டு.
பைக்கில் இந்த இது உடைஞ்சு கிடக்கு. அதில் அங்கே போய் கிடக்கு போல.
ஆள்கிட்ட நசிப்பட்ட அமர்ந்து போட்டு தான் செஞ்சிருக்குவான். பெரிய
ரெண்டை.
போலீஸ் கிலீஸ் வந்துட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதான் புரியல வந்துருக்கு. போலீஸ் ரெண்டாவது ரெண்டாவதா இதுக்குள்ளால அப்படியே ஒரு பக்கமாக ஓடிருக்காரு. நேர ஓடி தான் ஓடிருக்காரு. பக்கமாக ஓடணுன்னு வேலைக்கு போலிருக்கு. அதான் நடந்தது.